ஹாய் ஸ்டூடெண்ட், லாஸ்ட் வீடியோவில் சங்ககால இலக்கிய நூல்களில் எட்டு தொகை நூல்கள் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் பத்து பாட்டு நூல்களும் அதனுடைய பண்பாட்டு கூறுகளும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். பத்து பாட்டு: முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை பெருகுவள மதுரை காஞ்சி மருவினிய கோல நெடுநல்வாடை கோள் குறிஞ்சிப்பட்டின பாலை கவித்தொழும் பத்து. இதில் பாருங்கள், பத்து பாட்டு நூல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் பெருகுவள மதுரை காஞ்சிங்கிறது அடைமொழியிட்டு குறிப்பிடப்படும் நூல். பத்துப்பாட்டு என்னும் தொடரை முதல் முதலில் தமிழில் பயன்படுத்தியவர் மயிலைநாதர். பத்துப்பாட்டு நூல்களில் புறநூல்கள் ஆறு, அகநூல்கள் மூன்று, அகம்புறம் கலந்த நூல் ஒன்று, அது நெடுநல்வாடை. புறநூல்கள் ஆறு பற்றி இப்போ பா இதில் இருக்குது. திரு புறநூல்கள் என்னென்னா திருமுருகாற்றுப்படை, பொருணாநாற்றுப்படை, பெருமானாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, மதுரை காஞ்சி, மலைபடுகடாம். அகநூல்கள் மூன்று, முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. அகம்புறம் கலந்த நூல் நெடுநல்வாடை. காலத்தால் பிந்தையது ஆனாலும் நூலின் சிறப்பு பற்றியது, இறைவனை பற்றியது முதல் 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 நூலாக வைக்கப்பட்டது. அதாவது இறைவனை பற்றிய நூலாக இருக்கிறதுனால பத்து பாட்டில் முதல் நூல் எதுனா திருமுருகாற்றுப்படை. நெக்ஸ்ட்டு அறத்தோடு நிற்றல் எனும் அகத்துறையால் பாடப்பெற்ற நூல் குறிஞ்சிப்பாட்டு. நெக்ஸ்ட்டு ஆரிய அரசன் பிரகந்தனுக்கு தமிழ் அறிவிக்கும் பொருட்டாக கபிலர் பாடிய நூல் குறிஞ்சிப்பாட்டு. செங்காந்தாள் பூ முதலாக மயிலிறக்கம் பூ வரை ஈராக தொண்ணூத்தொம்பது வகை மலரை கூறும் நூல் குறிஞ்சிப்பாட்டு. இந்த தொண்ணூத்தொம்பது வகையான மலர்களை தொகுத்தவர் உவே சாமிநாதர். செலவழிங்கன் பற்றி கூறும் நூல், செலவழிங்கன்னா பயணத்தை தவிர்த்தல் என்னும் அக அகத்துறை பற்றி கூறும் நூல் பட்டினப்பாலை. நடுவு நின்று நடுநெஞ்சினோர் கொடுப்பதும் கொள்வதும் கூறும் நூல் பட்டினப்பாலை. பத்து பட்டு பத்து பாட்டு நூல்களில் மிகப்பெரிய நூல் மதுரை காஞ்சி. பத்து பாட்டு நூல்களுள் மிகச்சிறிய நூல் முல்லைப்பாட்டு. காவிரி பூம்பட்டினத்தின் வணிகம் ஏற்றுமதி இறக்குமதியை கூறும் நூல் பட்டினப்பாலை. கடையேழு வள்ளல்கள் பற்றி கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. மதுரை நகரத்து விழா நாளங்காடி அல்லங்காடி பற்றி கூறும் நூல் மதுரை காஞ்சி. பாகன்கள் யானைகளோடு பழகும் செய்தி கூறும் நூல் முல்லைப்பாட்டு. உண்ணும் முன் காகத்துக்கு சோறு இட்ட நூல் பொருணாநாற்றுப்படை. கரிகாற்சோழன் ஏழு அடி நடந்து சென்று விருந்தினரை வழி அனுப்பிய செய்தி கூறும் நூல் புறநானூற்றுப்படை. நேரத்தை அறிவதற்கு நாளிகை வட்டிலை என்று குறிப்பிடும் நூல் முல்லைப்பாட்டு. கார்த்திகை விழாவின் போது சங்ககால மகளிர் தீபம் ஏற்றி வழிபட்ட செய்தியை கூறும் நூல் பெருமானாற்றுப்படை. பொன்னை உடை உரைத்து மாற்று பார்த்த செய்தி கூறும் நூல் பெருமானாற்றுப்படை.
ஸ்டூடெண்ட், இங்கே பத்து பாட்டு நூல்கள், ஆசிரியர்கள், பாட்டுடை தலைவன், பாடல் எண்ணிக்கை இந்த அட்டவணையில் கொடுத்துருக்கேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு திருமுருகாற்றுப்படை, நக்கீரர் ஆசிரியர், பாட்டுடை தலைவன் முருகன், பாடல் எண்ணிக்கை முந்நூற்றி பதினேழு. நெக்ஸ்ட்டு பொருணாநாற்றுப்படை, முடத்தாம கண்ணியார், கரிகாலன் பாட்டுடை தலைவன், காவிரிக்கு கரை கண்ட பூபதின்னு சிறப்பு பெயர் கொண்டவர் கரிகாலன். இதில் பாடல் வரிகள் இரநூத்தி நாற்பத்தி எட்டு. நெக்ஸ்ட்டு சிறுபாணாற்றுப்படை, நல்லூர் நத்தனார் எழு நத்தத்தனார் எழுதுனது. நல்லிய கோடன் தான் பாட்டுடை தலைவன். இவர் எட்டாவது வள்ளலாக குறிப்பிடப்படுறாரு. இதில் இரநூத்தி அறுபத்தி ஒன்பது பாடல்கள் இருக்குது. நெக்ஸ்ட்டு பெருமானாற்றுப்படை, கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதுனது. பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன், ஐநூறு பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. நெக்ஸ்ட்டு மலைபடுகடாம், பெருங்குன்றூர் கௌசிகனார் எழுதினது. பாட்டுடை தலைவர் நன்னன், ஐநூற்றி எண்பத்தி மூன்று பாடல்கள் இருக்குது. மதுரை காஞ்சி, பெருவள காஞ்சிங்கிறது தான் மதுரை காஞ்சிக்கு சிறப்பு பெயர். மாங்குடி மருதனார் ஆசிரியர். தலையாழ காலத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் தான் பாட்டுடை தலைவன். இதில் டோட்டலாக எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பாடல்கள் இருக்குது. இதுதான் பத்து பாட்டு நூல்களில் மிகப்பெரிய நூல். இதில் வந்து முந்நூற்றி அறுபத்தி நாலு வ பாடல்கள் மதுரையை பற்றி கூறுகிறது. முல்லைப்பாட்டு, சிறப்பு பெயர் விருச்சி கேட்டல், நப்பூதனார் ஆசிரியர், பாட்டுடை தலைவன் இல்லை, நூற்றி மூன்று பாடல்களை பெற்றிருக்குது. குறிஞ்சிப்பாட்டு, ஆசிரியர் கபிலர், பாட்டுடை தலைவன் இல்லை, இரநூத்தி அறுபத்தி ஓரு பாடல்கள். பட்டினப்பாலை, இது வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார் ஆசிரியர், கரிகாலன் தான் பாட்டுடை தலைவன், முந்நூற்றி ஒரு பாடல்கள். நெடுநல்வாடை, நெடுநல்வாடை வந்து நக்கீரர் எழுதினது, ஆசிரியர் நக்கீரர், ஆரியப்படை நெடுஞ்செழியன் பாட்டுடை தலைவன், நூற்றி எண்பத்தெட்டு பாடல்களை கொண்டிருக்கு. இதில் வந்து நெடுநல்வாடையும் திருமுருகாற்றுப்படையும் எழுதின ஒரே ஆசிரியர் நக்கீரர். அடுத்தது கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதின இரண்டு நூல்கள் பெருமானாற்றுப்படை, பட்டினப்பாலை. இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸ்டூடெண்ட், இது படிக்கிறது இல்லாமல் நீங்கள் ஸ்கூல் புக்ஸ்லேயும் பத்து பாட்டு எட்டு தொகை குறிப்பிட்ட செய்திகள் எல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வேறு பெயர்கள், திருமுருகாற்றுப்படைக்கு வேறு பெயர்கள் புலவராற்றுப்படை, பெருமானாற்றுப்படைக்கு வேறு பெயர் பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டுக்கு நெஞ்சாற்றுப்படை, குறிஞ்சிப்பாட்டுக்கு பெரும் குறிஞ்சி, பட்டினப்பாலைக்கு வஞ்சி நெடும் பாட்டு, மலைபடுகடாமுக்கு கூத்தராற்றுப்படை. இதெல்லாம் வந்து வேறு பெயர்கள் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒரே ஆசிரியரை கொண்ட பத்து இரண்டு பத்து பாட்டு நூல் எதுனா நக்கீரர் தான் ஆசிரியர். அந்த இரண்டு நூல்கள் திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதின இரண்டு நூல்கள் எதுனா பொருணாநாற்றுப்படை, பட்டினப்பாலை. ஒரே பாட்டுடை தலைவனை கொண்ட நூல்கள் பொருணாநாற்றுப்படை, பட்டினப்பாலை. பாண்டிய மன்னன் வேளிர் ஐந்து மன்னர்களை வென்ற செய்தியை கூறும் நூல் மதுரை காஞ்சி. அந்த பாண்டிய மன்னன் யாருன்னா பாண்டிய நெடுஞ்செழியன். பாண்டிய நெடுஞ்செழியனை பற்றி கூறும் நூல் மதுரை காஞ்சி. அரண்மனையின் அமைப்பு பற்றி கூறும் நூல் நெடுநல்வாடை. பாசறை அமைப்பு பற்றி கூறும் நூல் முல்லைப்பாட்டு. கூத்தரின் இசைக்கருவி கூறும் நூல் கூத்தாற்றுப்படை. கூத்தாற்றுப்படைனா மலைபடுகடாம்.
இது வேறு பெயர் தான் கூத்தாற்றுப்படை, குழம்பிடாதீங்க. அறநூலான இரு அறநூலாக இருந்தும் புறச்செய்திகளை அறிமுகம் செய்யும் நூ புற புறச்செய்திகளை அதிகம் கூறும் நூல் பட்டினப்பாலை. மலைபடுகடாம் மாதிரத்து இயம்பு என்னும் தொடரால் இடம்பெற்ற நூல் எதுனா மலைபடுகடாம் தான். வேம்பு தலை மா வேம்பு தலை யாத்த நோன்காடி எல்கம் எனும் பாடல் அடியால் அகமும் புறமும் கலந்த நூலாக மாறிய நூல் எதுனா நெடுநல்வாடை. நெக்ஸ்ட் சங்கம் மருவிய காலம் கிபி மூன்றா மூன்று முதல் கிபி ஆறாம் காலம்தான் சங்கம் மருவிய காலம். இது களப்பிரர் காலமாக இருந்துச்சு. இப்போ தான் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். இதிலிருந்து நம்ம பதினெண் நூல் கீழ்கணக்கு நூல்களை பார்க்கலாம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களின் வேறு பெயர்கள் பதினெட்டு நூல்கள் இதில் இடம்பெற்றிருக்கு. நீதி இலக்கியம், அற இலக்கியம், அடிநிமிர்வு இல்லா இலக்கியங்கள், இருண்டகால இலக்கியங்கள், இதெல்லாம் பதினெட்டு கீழ்கணக்கு நூல்களின் வேறு பெயர்கள். அகநூல்கள் ஆறு, புறநூல் ஒன்று, அறநூல் நீதி நூல் பதினொன்று. அதில் அகநூல் ஆறு என்னென்னா ஐந்திணை ஐம்பது, மாறன் பொறையனார் ஐம்பது பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. இரண்டாவது ஐந்திணை எழுபது, மூவாதியரியர் ஆசிரியர் எழுபது பாடல். திணைமொழி ஐம்பது, கண்ணன் சேத்தனார் ஐநூ ஐம்பது பாடல். திணைமாலை நூற்றி ஐம்பது, கனி மேதாவியார் நூற்றி ஐம்பது பாடல். கார் நாற்பது, கண்ணன் கூத்தனார் நாற்பது பாடல். கைநிலை ஐந்திணை அறுபது தான் கைநிலை. இது வந்து புல் புல்லாங்காடனார் எழுதினது. இதில் இரு பனிரெண்டு பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. புறநானூறு சாரி புறநூல் இதில் ஒன்று தான், அது களவழி நாற்பது, அது பொய்கை ஆழ்வார் ஆசிரியர். அடுத்தது அறநூல்கள் அல்லது நீதி நூல் இரண்டுமே ஒன்று தான். இதில் பதினோரு நூல்கள் இருக்குது. பதினெண் கீழ்கணக்கில் அறநூல்கள் எத்தனைனா பதினொன்று. அது ஃபஸ்ட்டு திருக்குறள், திருவள்ளுவர் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடல்கள். நான்மணிக்கடிகை விளம்பிநாகனார் நூற்றி நான்கு, இதெல்லாம் ஆசிரியர். நாலடியார் நாலடி நானூறுன்னு இதுக்கு சிறப்பு பெயர் இருக்குது. சமண முனிவர் எழுதுனது நானூறு பாடல்கள். இன்னா நாற்பது கபிலர் ஆசிரியர் நாற்பது பாடல்களை கொண்டது. இனியவை நாற்பது பூதஞ்சேந்தனார் நூற்றி இருபத்தி நாலு பாடல்கள். ஆசாரக்கோவை பெருவாய் முள்ளியார் எழுதினது நூறு பாடல்கள். திரிகடுகம் நல்ல நல்லாதனார் எழுதினது நூறு ப்ளஸ் ஒன்று நூற்றி ஒரு பாடல்கள். பழமொழி நானூறு முன்றுறை அரையனார் எழுதினது நானூறு பாடல்கள். சிறுபஞ்ச மூலம் காரியாசான் ஆசிரியர் தொண்ணூற்றி ஏழு பாடல்கள். முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார் நூறு பாடல்கள். ஏலாதி கனிமேதாவியர் எழுதினது எண்பத்தோரு பாடல்கள். இங்கே பாருங்க, இந்த கொஸ்டின் வந்து குரு ஃபோரில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கேட்கப்பட்டிருக்கு. கனிமேதாவியர் வந்து எழுதின இரண்டு நூல்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒரே ஆசிரியர் எழுதின இரண்டு நூல்களை கேட்டாங்க. அது ஆன்சர் என்னன்னா ஏலாதி, திணைமாலை நூற்றி ஐம்பது. இந்த இரண்டு நூல்களை எழுதினவர் ஒருத்தர் தான் கொல்லி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க குரூப் ஃபோரில். இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் உணர்த்தும் பண்பாட்டு கூறுகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மருந்து பெயர்கள் கொண்ட நூல்கள் திரிகடுகம், ஏலாதி, சிறுபஞ்ச மூலம். மூத்தோர் கூறும் நிலையாமை கருத்துக்களை பாடும் நூல் முதுமொழி காஞ்சி. முத்தரையர்கள் பற்றி கூறும் நூல் எதுனா நாலடியார். இது குரூப் ஃபோரில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கேட்டாங்க. முத்தரையர்கள் பற்றிய கூறும் நூல் நாலடியார். சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள் பற்றிய செய்தி கூறும் நூல் பழமொழி நானூறு. மாணிக்கவாசகர் திருக்கோவையிலும் செய்திகள் இடம்பெறும் நூல் திருமாலை நூற்றைம்பது. கலிங்கத்து பரணி போன்ற பிற்கால நூல்களுக்கு நூல்கள் நூல்களுள் வழியாக அமைந்தது களவழி நாற்பது. கார்த்திகை திருவிழா பற்றி கூறும் நூல் களவழி நாற்பது. சோழன் செங்க செங்கணன், சேரன் கணைக்கால் இரும்பொறை இருவரும் நடைபெற்ற கழுகுமணம் போர் பற்றி கூறும் நூல் களவதி நா களவழி நாற்பது. பொன்னை இழிவுபடுத்தி பெண்ணை இழிவுபடுத்தி நஞ்சாக கருதும் பழக்கம் இருந்ததை பற்றி கூறும் நூல் இனியவை நாற்பது. பெண்ணை இழிவுபடுத்தி நஞ்சாக கருதும் பழக்கம் இருந்ததை பற்றி கூறும் நூல் இனியவை நாற்பது. சங்கம் மருவிய காலம் தொடக்கத்தில் தோன்றி இரட்டை காப்பியங்கள். சங்கம் மருவிய கால தொடக்கத்தில் தோன்றிய இரட்டை காப்பியங்கள் என்னன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை. காரைக்கால் நெக்ஸ்ட் காரைக்கால் அம்மையார். இவர் எழுதினது அற்புத திருவந்தாதி நூல். இவருடைய இயற்பெயர் புனிதவதியார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் இவங்க பெண் நாயன்மார் தான் இவங்க காரைக்கால் அம்மையார். அடுத்தது திருவிரட்டை மணி மணிமாலையும் எழுதியிருக்காங்க. திருவளவாய்க்காட்டு மூத்த திருப்பதிகம் திருமூலர் திருமூலர் எழுதினது திருமந்திரம். பெருந்தேவனார் நக்கீரர் எழுதின திருமுருகாற்றுப்படை. முள் முள் முள்ளொல் முத்தொள்ளாயிரம் தெரியாத ஆசிரியர். பெருங்கதை ஆகிய நூல்கள் சங்கம் மருவிய காலத்து நூல்கள் ஆகும். சங்ககால இலக்கியங்கள் ஆசிய பாவகை சேர்ந்தது தான் அது அகவற்பா. அறநூல்கள்னாவே அது வெண்பா தான். என்னப்பான்னு கே அறநூல்கள் எது கேட்டாலும் நீங்கள் வெண்பான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இலக்கிய வகை நூல்கள் கேட்டால் அது ஆசியப்பா அகர்வ அகவற்பான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிற்கால நீதி நூல்கள் இது ஔவையார் ஆத்திச்சூடி நூற்றி ஒன்பது பாடல்கள் கொண்டது. அது அடுத்தது வெற்றி வேட்கை அதிவீரராம பாண்டியர் எழுதினது. வெற்றி வேட்கை மறுபெயர் நறுந்தொகை, எண்பத்தி இரண்டு பாடல்கள் பெற்று இருக்கு. இதில் இயற்பெயர் சீவலமாறன். அதிவீரப்ப ராம பாண்டியருடைய இயற்பெயர் சீவலமாறன் சீவலமாறன். சிவபிரகாச சாமிகள் கற்பனை களஞ்சியம், கற்பனை ஊற்று, நன்னெறி நாற்பது அப்படிங்கிற இதெல்லாம் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
சாரி எஸ் நன்னெறி நாற்பதுல கற்பனை களஞ்சியம், கற்பனை ஊற்று. முனைப்பாடியார் அறநெறிச்சாரம் இரநூத்தி இருபத்தி ஆறு பாடல்கள் இருக்குது. அறங்கள செப்பு நூற்றி எண்பது பாடல்கள். வையத்தான் சமண முனிவர்கள். குமரகுருபரர் நீதிநெறி விளக்கம் எழுதியிருக்காரு. அதில் நூற்றி இரண்டு வெண்பாக்கள் இருக்குது. மாயூரம் வேதநாயகம் பிள்ளை பெண்மதி மாலை நூற்றி அறுபத்தி ஒன்பது பாடல்கள். அடுத்தது உலகநாதர் உலக நீதிங்கிறது பதிமூணு ஆசிரிய விரு விருத்தப்பாக்களை எழுதியிருக்காரு. முதல் விருத்தப்பாவால் எழுதிய காப்பியம் சீவக சிந்தாமணி. ஃபஸ்ட்டு நூல் என்னன்னா நரிவிருத்தம். அதாவது முதல் முதல்ல விருத்தப்பாவால் எழுதிய காப்பியம் அப்படின்னு கேட்டால் சீவக சிந்தாமணி. முதல்ல விருத்தப்பாவால் எழுதிய நூல் அப்படின்னு கேட்டால் நரிவிருத்தம். இது நல்லா நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் எல்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் விருப்பங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நெக்ஸ்ட் இந்த பல்லவர் காலம் பக்தி இலக்கிய நூல்கள்லாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.